அப்படி போடு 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 கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
உன்னோட ஊரை சுத்த உப்பு மூட்டை ஏறிக்கிற, உன்னோட கண்ணை பொத்தி கண்ணா மூச்சி ஆட வர. இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? ஏன் இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
오빤 강남스타일. 오빤 강남스타일. 낮에는 따사로운 인간적인 여자, 커피 한 잔에 여유를 아는 품격 있는 여자, 밤이 오면 심장이 뜨거워지는 여자, 그런 반전 있는 여자. 아름다워 사랑스러워 그래 너, 그래 바로 너. 아름다워 사랑스러워 그래 너, 그래 바로 너. 지금부터 갈 때까지 가볼까. 오빤 강남스타일. 강남스타일. 오빤 강남스타일. 강남스타일. 오빤 강남스타일. 오빤 강남스타일. 성숙해 보이지만 놀 땐 노는 여자, 이때다 싶으면 묶었던 머리 푸는 여자, 가렸지만 웬만한 노출보다 야한 여자, 그런 감각적인 여자. 나는 선어해. 점잖아 보이지만 놀 땐 노는.
ஹே, ஏ கோலி சோடாவே, ஏ கறி குழம்பே, ஓ குட்டி பப்பினா, take me, take me.
Hey, என் சில்லுக்கு சட்டை, நீ வெயிட்டு கட்ட, லவ் சொட்ட சொட்ட, talk me talk me.
Hey my dear மச்சான், நீ மனச வச்சா நம்ம உரசிக்கலாம், நெஞ்சு ஜிகு ஜிகுதா.
My dear ராணி, என் ட்ரீம்ல வாணி, நம்ம ஒன்னா சேர ஃபயர் பத்திக்கிருச்சா.
நம்ம பீச்சு பக்கம் போத்தா ஒரு டப்பாங்குத்து வேஸ்டா, நீ என்னுடைய ரவுடி பேபி.
You're my only girl.
வணக்கம் அம்மா. இன்றைக்கு அஸ்வினிக்கு 21வது பிறந்த நாள்னு சொல்லி MN சர்ப்ரைஸுக்கு ஒரு ஃபோன் ஒன்று வந்திருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டுகள் தந்திருக்கணும், கொண்டு வந்திருக்கிறோம். அதை பிள்ளைக்கு சொல்லுங்க, இப்படி கிஃப்ட் வந்திருக்குது, யார் தந்திருப்பின வேண்டும் முதல்ல கேட்போம்.
கனடாவிலேருந்து வந்தது.
கனடாலேருந்து, வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கலாம், உள்நாட்டிலேருந்து வந்திருக்கலாம், எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கலாம்னு சொல்லி கேளுங்க. முதல்ல யார் அனுப்பியிருப்பினன்றதை பிள்ளை சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
அதான் கனடாவிலேருந்து வந்தது கேட்குறேன்.
கனடாலேருந்து அனுப்பினா யார் அனுப்பியிருப்பினம்?
கனவேர் இருக்குன்னா வேற ரெண்டு சொல்றது.
கனவே இருக்கு. அப்போ அவை சொன்னவே தங்களோட பேரை சொல்ல மாட்டியலாம்னு சொல்லி
ஆ
நீங்கள் கண்டுபிடி கெஸ்ட் பண்ண பாண்டிங்களாம். அப்போ
மாமா
மாமா, மாமாவுக்கு என்ன பேர்?
எட்டா ரவி என்று.
ரவி. அவற்ற பேர்ல வேற இல்லை, வேற யாரா இருக்கலாம்?
சங்கர் மாமா.
சங்கர் மாமா. சரி, உள்நாட்டுல இருந்து வந்திருந்தா யார் தந்திருப்பினம்?
தம்பி
தம்பியோ? தம்பி தெரியல. சரி, முதல்ல அந்த கிஃப்டை வேண்டுவோம், பிறகு பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு ஒரு சாக்லேட் பொக்கே, உங்களுக்கு சாக்லேட்டுகள் பிடிக்குமான்னு சொல்லி சாக்லேட்டுகள் கொஞ்சம் அனுப்பி இருக்கணும். முதல்ல அந்த சாக்லேட் பொக்கையை வேண்டுவோம். அது கொடுங்க, மிக்கி கொடுங்க. சாக்லேட்டுகள் பிடிக்குமா உங்களுக்கு?
ஆமாம்.
ஆமாம். அப்ப போட்டிக்கு சாப்பிட்றதுக்கு இன்னொரு ஆளும் இருக்குது சாக்லேட் சாப்பிட்றதுக்கு. அப்ப யாரு சாக்லேட் கொடுக்குறதுன்னு இப்ப பிரச்சனை இருக்கு. அங்க ஆள் சாக்லேட்டை கண்ட உடனே ஆள் கிட்ட வந்துட்டு தானே.
அவதான் வேண்டாங்க.
வேற என்ன கிஃப்ட் தந்திருப்பினா உங்களுக்கு?
தம்பி தந்திருப்பாரு. மிக்கிட்ட ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. அது என்ன கிஃப்டா இருக்கும்?
நூட்டா கிடாக்கு ஏதோ.
நீட்டா கிடக்க ஏதோ பெரிய கிஃப்டா இருக்கலாம்.
அக்கா தான்.
அக்காவோ? இல்ல, அக்கா தெரியல. வேற யார் வெளிநாட்டுல இருந்து வந்தா யார் தந்திருப்பா? தம்பி தந்திருக்க மாட்டானே.
அதான் தம்பி என்று சொன்னோம்.
சரி, அதை கொடுங்க பாப்போம். மிக்கி அதை கொடுங்க பாப்போம். தரமாட்டாரா? மிக்கி கொண்டு போறாரா? பேரை சொன்னா தானே தருவாரா? பேரை சொன்னா தான் தருவோம். சரி, என்னவா இருக்கும் அதுக்குள்ள? அதுக்கு என்ன இருக்கும்? அதுக்கு
என்னவா
சரியா கண்டுபிடிச்சிட்டு சரி திறந்து பாருங்க பாப்போம்.
மணிக்கூடு இல்லாட்டா?
சரி திறந்து பாருங்க பாப்போம். அக்கா தெரியல. அக்கா அம்மாங்க பாப்போம். தங்கச்சி சொல்றா அக்கா தான் தந்தேன்னு சொல்றா. அப்ப அக்கா கொடுத்தனீங்களா?
இல்ல.
இல்ல. அக்கா தெரியலையா? அக்கா தெரியலையா? தம்பி தந்திருப்பான் கேளுங்க. நான் அதே சொல்லிவிட்டது, நீங்க பேரை சொல்லாம கொடுக்க வேண்டாம்னு சொல்லி கேளுங்க. தங்கச்சியை கேளுங்க. யார் வேற யார் வெளிநாட்டுல இருந்து யாரும் தந்திருப்பீங்க கேளுங்க. தம்பியோ அண்ணாவோ? தம்பி. தம்பி தந்திருப்பாரு. செயின் தந்திருப்பாரு தம்பி. வேற யார் தந்திருப்பினா?
தெரியல.
இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. போட்டோ பிரேம பார்த்தா நீங்க சொல்லுவீல்ல. அந்த கிஃப்டை தந்தது நீங்க முதல் சொன்னாக்கல்ல, அக்காவும் அத்தானும். அக்காவும் அத்தானும் தான் அந்த கிஃப்டை தந்தவன். சரியோ? இன்னொரு சரி, இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. பிரேம் ஒன்று வந்திருக்கு. அந்த பிரேம வேற ஒரு ஆள் தந்தது. யார் தந்திருப்பினம்?
தம்பி.
தம்பி. வேற ஒருத்தரும் தர மாட்டேன், அவர் தான் தந்திருப்பார்.
தம்பியாமா?
தம்பி என்ன? சரி, உங்களோட பிறந்த நாளை நீங்க நல்லா சந்தோஷமா கொண்டாடணும்னு சொல்லி
ம்.
அக்காவும் அத்தானும் போன் பண்ணி உங்களுக்கு இந்த பரிசா கொடுக்க சொல்லி சொன்னவ. நன்றி. அதே போல உங்களோட தம்பியும் உங்களுக்கு இந்த பிரேமை செய்து உங்களுக்கு நீங்கள் ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லி அந்த தம்பியும் இந்த பிரேமை தந்தவர் உங்களுக்கு. தம்பிக்கும் thank you.
Thank you.
சரி, எப்படி இருந்தது? பிடிச்சிருந்ததா? பிறந்த நாளுக்கு உங்களுக்கு அந்த கேக்கு மட்டும் அனுப்பி இருக்கிறோம். அக்காவும் அத்தானும் அந்த கேக்கை உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதையும் பிள்ளைகிட்ட சொல்லிவிடுங்க இருக்கா.
ஆ.
அப்ப மிக்கியோட சேர்ந்து ஒரு டான்ஸ் ஒன்று ஆடுவோமே.
ஓமா.
ஓமா சரி, அப்ப மிக்கியோட பாட்டை போட்டுட்டு ஒரு டான்ஸ் ஆடுவோம் என்ன? உங்களோட பிறந்த நாள்ல நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி உங்களோட குடும்பம் சார்பாகவும் MN surprise சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
Thank you.
சரி, இப்ப நாங்க மிக்கியோட ஒரு டான்ஸ் ஒன்று ஆடுவோம்.
நன்றி.
காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறிக்கும். காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காதே. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காதே. மம்புட்டி என் பேரு அண்ணா புலி உதவும் பாரு. மம்முட்டியம் பேரு சொன்ன புலி உதவும் பாரு. காட்டு வழி காட்டு வழி காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாதே. காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே. மம்முட்டியம் பேரு சொன்ன புலி உதவும் பாரு. மம்முட்டியம் பேரு சொன்ன புலி உதவும் பாரு.
Come on, lady, have no fear. There's nothing body when I am near. Be day or night, girl, I'm your light. Just say my name and enter the gate.
எட்டு தலை வெட்டி வச்சான், சந்தையில கொட்டி வச்சான், கொடுமைய கட்டி வச்சான், வேற என்ன மிச்சம் வச்சான், கொடுமைய கட்டி வச்சான், வேற என்ன மிச்சம் வச்சான். அத்திமல்ல பாறை இன்னும் பேசுதவன் பேர, அந்த அத்திமல்ல பாறை இன்னும் பேசுதவன் பேர. மம்முட்டியம் பேரு சொன்ன புலி உதவும் பாரு. மம்முட்டியம் பேரு சொன்ன புலி உதவும் பாரு. எட்டு தலை வெட்டி வச்சான், சந்தையில கொட்டி வச்சான், கொடுமைய கட்டி வச்சான், வேற என்ன மிச்சம் வச்சான், கொடுமைய கட்டி வச்சான், வேற என்ன மிச்சம் வச்சான். அத்திமல்ல பாறை இன்னும் பேசுதவன் பேர, அந்த அத்திமல்ல பாறை இன்னும் பேசுதவன் பேர. காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும். காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே. மம்முட்டியம் பேரு சொன்ன புலி உதவும் பாரு. மம்முட்டியம் பேரு சொன்ன புலி உதவும் பாரு.
Come on, lady, have no fear. There's nothing body when I am near. Be day or night, girl, I'm your light. Just say my name and enter the gate.